ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கு வந்து சிக்கல் கொடுக்குற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்து வந்திருக்குங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மிடில் ஆர்டர்ஸில் வந்து அம்பத்தி ராயுடு வந்து சிறப்பாக வந்து ஆடிட்டு வந்தார். அவருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மொயின் அலி அந்த இடங்கள்ல வந்து சொதப்ப ஆரம்பிச்சார். அதனால வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் ஸ்டோக்ஸுமே கூட வந்து பெருசாக வந்து ஆடலை. இதனால அந்த மிடில் ஆர்டர் பிரச்சனை அப்படிங்கிறது சிஎஸ்கேவுக்கு தொடர்ந்த வண்ணம் வந்து இருக்கு. அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக தான் டேரியல் மிச்சல் வந்து பதினாலு கோடி ரூபாய் கொடுத்து மினி ஏலத்தில் வந்து வாங்கினாங்க. ஏன்னா மிச்சல் வந்து உலகக்கோப்பை தொடரில் வந்து சிறப்பாக வந்து ஆடினாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்பின்னர்ஸை நல்லா எதிர்கொண்டார். அப்போ வந்து சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்ட் அப்படிங்கிறப்ப அங்கே ஸ்பின் பவுலிங் தான் வந்து அதிகமாக வந்து எடுக்கும். அப்போ எதிரணிகள் வந்து ஸ்பின்னர்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதிகமான பேரை உள்ளே வரும் பொழுது அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் மிச்சல், தூபே இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து தொடர்ந்து சிஎஸ்கே வந்து உள்ள எடுத்து வச்சு ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப மிச்சல் வந்து ரீசெண்டாக நல்லா தான் ஆடிட்டு வந்தார், ஃபார்மில் தான் இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து காலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கான். இப்போ அடுத்தது வந்து நடக்க போகிற சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட், அதே மாதிரி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடர், இது ரெண்டுலையும் வந்து மிச்சல் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா காயத்தோட தன்மை தீவிரமாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுக்க போறாங்களாம். ஸோ இதே நிலைமை வந்து தொடர்ந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ஐபிஎல்லையும் வந்து ஆட முடியாத சூழல் வந்து உண்டாயிருக்கு. ஏன்னா வந்து நாட்டுக்காக ஆடுறப்பவே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ல இருக்கவர் ஐபிஎலுக்கு அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து மிச்சல் இல்லைனாலும் சிஎஸ்கேல ஆள் இருக்கு. பட் மிச்சலை வச்சு வரப்போற சீசன்ல ஒரு பிளான் போட்டாங்க. இப்போ மிச்சல் ஆடலை அப்படின்னா பிளானை வந்து ரீஷெடியூல் பண்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து சிஎஸ்கேவுக்கு இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. நன்றி.